வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஒரு ஆச்சரியமான உலகத்துக்குள்ள போக போறோம். நம்ம சித்தர்கள் ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி புண்களை, அதாவது காயங்களை எப்படி பார்த்தாங்க, அதுக்கு என்ன வைத்தியம் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கு நமக்கு வழிகாட்டியா இருக்கிறது அகத்தியர் இரண நூல். இது ஒரு பழமையான சித்த மருத்துவ ஏடு. இது வெறும் வைத்திய குறிப்பு மட்டும் இல்லைங்க. இது வந்து உடல், மனசு, நம்ம வாழ்க்கை முறை எல்லாத்தையும் பத்தின ஒரு முழுமையான பார்வைன்னு சொல்லலாம். இப்ப நம்ம கையில இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல மறுபதிப்பு செஞ்ச ஒரு பிரதி. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல ஓலைச்சுவடியில இருந்து முதல்ல அச்சுக்கு வந்திருக்கு. ஆனா ஒண்ணு, இது முழுமையான நூல் இல்ல அப்படின்னு முன்னுரையிலேயே சொல்றாங்க. காலப்போக்குல சில பாடல்கள் இல்லாம போயிருக்கலாம். சரி, நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த நூல்ல அகத்தியர் சொன்னதா நம்பப்படுற விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பாக்குறது தான். அதாவது புண்கள் ஏன் வருது, அதுல என்னென்ன வித்தியாசமான வகைகள் இருக்கு, பரங்கி, சிங்கி, படாகம்னு பேர்லாம் கூட வித்தியாசமா இருக்கு பாருங்க. அதுக்கு என்ன வைத்தியம் சொன்னாங்க, இதுக்குள்ள இருக்கிற தத்துவம் என்ன, இதெல்லாம் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து ஒரு தகவல் பெட்டகம் மாதிரி இல்லாம ஒரு வேற காலத்தோட சிந்தனைக்குள்ள ஒரு பயணம் மாதிரி. என்ன போலாமா? சரி, முதல்ல அடிப்படையிலிருந்து ஆரம்பிக்கலாம். இந்த நூல்படி இரணம், அதாவது புண் அப்படின்னா என்ன, அது ஏன் வருதுங்கிறத பத்தி அவங்க என்ன சொல்றாங்க. இப்ப நாம காயம்னா அடிபடுறது இல்லனா இன்ஃபெக்ஷன் அப்படின்னு பாக்குறோம். இங்க எப்படி சொல்றாங்க?
ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்க தான் வந்து சித்த மருத்துவத்தோட அந்த தனித்தன்மையே தெரியுது. வெறும் அடிபடுறது அது மட்டும் காரணம் இல்ல. இந்த நூல் என்ன சொல்லுதுன்னா, முறையற்ற அறுவை சிகிச்சை, அதாவது சரியா பண்ணாத ஆபரேஷன், அப்புறம் தப்பான குளியல் முறைகள், ரொம்ப சூடான தண்ணி இல்ல ரொம்ப குளிர்ந்த நீர், அழுக்கு தண்ணியில குளிக்கிறது, ஏன் ரொம்ப காரமான சோப் யூஸ் பண்றது கூட காரணமா. அதோட ஆயுதங்கள், இயந்திரங்களால வர்ற காயங்களை இதுல சேர்த்தி தான். ஆனா அதோட நிக்கல பாருங்க. சில மருந்துகளோட சைடு எஃபெக்ட்ஸ், அப்புறம் உயிர்களை கொல்றது மாதிரியான செயல்கள், அளவுக்கு மீறிய ஆசை, அதாவது மோகம்னு சொல்றாங்க, சரியா காய்ச்சாத பால் குடிக்கிறது, அப்புறம் காமத்தை தூண்டும் மருந்துகளை அதிகமா எடுத்துக்கிறது, கோயில் வழிபாடு மாதிரி விஷயங்களை விட்டுடுறது, தர்மத்துக்கு புறம்பா நடக்கிறதுன்னு லிஸ்ட் பெருசா போகுது. ரொம்ப ஆச்சரியமா போன ஜென்மத்து பாவங்கள், செய்திட்ட பாவம் கூட இந்த ஜென்மத்துல புண்ணா வெளிப்படும்னு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு.
அடேங்கப்பா! அப்ப இது வெறும் உடம்புல வர்ற காயம் இல்ல, இதுல நம்ம வாழ்க்கை முறை, நம்மளோட ஒழுக்கம், ஏன் கர்மா வரைக்கும் கொண்டு போறாங்களே. அப்போ இது உடல், மனசு, ஆன்மா மூணையும் சேர்த்த ஒரு பார்வைன்னு சொல்லலாமா?
இது நம்ம நவீன மருத்துவத்துல பாக்குற காஸ் அண்ட் எஃபெக்ட் பார்வையை விட எவ்ளோ வித்தியாசமா இருக்கு பாருங்க. சரி, இவ்ளோ காரணங்களால வர்ற புண்களை எப்படி வகைப்படுத்துறாங்க?
நிச்சயமா. அவங்க வகைப்படுத்துற விதமே அவங்க தத்துவத்தை காட்டுது. முக்கியமா உடம்போட அடிப்படை சக்திகள்னு சொல்ற வாதம், பித்தம், கபம். இங்க வந்து சிலேற்பணம்னு சொல்றாங்க. இதுங்களோட அடிப்படையில பிரிக்கிறாங்க. இதோட மேகம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான வகைப்பாடும் இருக்கு. இந்த மேகம்ங்கிறது வந்து பலவிதமான நாள்பட்ட நோய்கள், மெட்டபாலிசம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள், சில நேரங்கள்ல பால்வினை நோய்கள், இதெல்லாம் சேர்ந்த ஒரு நிலைன்னு சித்த மருத்துவத்துல சொல்றாங்க. இந்த நூல் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மேக நோய்களால மட்டுமே இருபது வகை பருணங்கள் வருமா.
இருபது வகையா? அருணங்கள்னா?
அருணங்கள்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு குணமாக்க வேண்டிய புண்கள்.
ஓ, சரி சரி.
அதே மாதிரி வாதத்தால் ஒன்பது வகை, பித்தத்தால் பத்து, ஸ்லேற்பணத்தால் பன்னெண்டு வகைன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம நூத்தி பத்து வகை கரந்தி, எண்பது வகை கரப்பான் பற்றியும் குறிப்புகள் இருக்கு. ஆனா நாம முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாத்தோட முழு விவரமும் நமக்கு கிடைக்கல. நாம இப்போ சில முக்கியமான கொஞ்சம் விசித்திரமான பேர் இருக்கிற வகைகளை மட்டும் பார்ப்போம். அதுவே அவங்க எவ்வளோ டீப்பா யோசிச்சிருக்காங்கன்னு காட்டும்.
ஆமா, அந்த பரங்கி, சிங்கி, படாகம்ங்கிற பேர்லாம் கேட்கவே வித்தியாசமா இருக்கு. இது என்ன குறிப்பிட்ட நோய்களா? முதல்ல பரங்கி பத்தி சொல்லுங்களேன், அது என்ன?
பரங்கியில மொத்தம் பதினாறு வகை இருக்குன்னு நூல் சொல்லுது. ஆனா நமக்கு கிடைச்சிருக்கிறது சில வகைகளோட விளக்கம் தான். இதுல இருந்து ஒரு ரெண்டு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒன்னு வந்து எரி பரங்கி.
எரிபரங்கி.
ஆஹா, இது வந்து தண்டு வடத்தையே பாதிக்குமா. கழுத்து எலும்புகளை அரிச்சு பசியே இல்லாம செஞ்சிடும்னு சொல்றாங்க. இது புண் எவ்ளோ தீவிரமா உள்ளுறுப்புகளையும் பாதிக்கலான்னு காட்டுது. இன்னொன்னு சண்டி பரங்கி. இது ரொம்ப விசித்திரமானது. புண்ணுல வந்து உணர்ச்சியே இருக்காதாம்.
உணர்ச்சி இருக்காதா?
ஆமா. ஆனா அது மேல காரம்னு சொல்ற ஒரு எரிக்கும் மருந்து போட்டா கூட புண்ணு பாட்டுக்கு வளர்ந்துகிட்டே இருக்குமா. சீலும் ரத்தமும் வடியும், உடம்பு ரொம்ப கஷ்டப்படும். இது சீக்கிரம் ஆறவே ஆறாது. உள்ளுக்குள்ளேயே பரவுற தன்மை கொண்டது. இது வந்து ஒரு மாதிரி கட்டுக்கடங்காத ரொம்ப தீவிரமான புண்ணை குறிக்குது. இது மாதிரி இன்னும் நரம்பு பரங்கின்னு ஒன்று இருக்கு. அது நரம்புகளை பாதிக்கும். அப்புறம் கிரந்தின்னு சொல்ற பால்வினை நோயோட இதுக்கு தொடர்பு இருக்குன்னு குறிப்பு இருக்கு. ஆக பரங்கிங்கிறது மேலோட்டமான புண்ணு இல்ல, உடம்போட பல சிஸ்டம்களை பாதிக்கிற ஒரு தீவிரமான நிலைமை.
அப்போ இது வெறும் தோல் பிரச்சனை மாதிரி இல்ல, உள்ளுறுப்புகள், நரம்புகள் வரைக்கும் கூட போகுது. சரி, அடுத்ததா படாகம். இதுல என்ன வித்தியாசம்? இதுவும் இதே மாதிரி தீவிரமா இருக்குமா?
படாகம்லயும் பல வகைகள் இருக்கு. இதுலயும் ஒரு ரெண்டு உதாரணம் பார்ப்போம். மேக படாகம். இது வர்றதுக்கான காரணங்களே கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. பெண்களோட தொடர்புடைய மன உணர்ச்சிகள், அறிவை ரசத்தால்னு சொல்றாங்க. அப்புறம் அதிகமா உடலுறவு வச்சுக்கிறது, கரித்துகள்கள் உடம்புல படுறது, கரியாலே பாருங்க சுற்றுச்சூழல் பத்தியும் யோசிச்சிருக்காங்க.
ஓ, அப்படியா?
ஆமா. அப்புறம் உடம்புல நீர் கட்டுறது, இதெல்லாம் காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. இது விதை நரம்புகளை பாதிச்சு உடல் இளைச்சு போய் செரியாமை, காய்ச்சல், மூட்டுல இறுக்கம், நாக்கு ஒரு பக்கமா இழுக்கிறது, நெஞ்சு படபடப்பு, சயரோகம், நீரிழிவு வரைக்கும் கூட கொண்டு போகுமா. இதுல பாருங்க, நம்ம வாழ்க்கை முறை, சுற்றுச்சூழல், மனநிலை எல்லாம் எப்படி நோயோட சேருதுன்னு வருது. இன்னொன்னு அழியா படாகம், பேர்லயே இருக்கு.
அழியாததா?
ஆமா. மறைவான மூட்டுகள்ல ஆரம்பிச்சு ஆழமா போய் கொடி மாதிரி பரவி நரம்பு எலும்பு வெளியே தெரியிற அளவுக்கு சதைய அரிச்சு பயங்கரமான துர்நாற்றம் வீசுமா. இது அந்த புண்ணோட அழிவு சக்தியை காட்டுது. இது மாதிரி கல்லு படாகம்னு ஒன்று இருக்கு. அது மூட்டுல கல்லு மாதிரி உருவாகி உருவத்தையே கெடுத்துருமா. அப்புறம் கரட்டு படாகம் வந்து மார்பு, முதுகெலும்புகளை பாதிக்கும்னு பல வகைகள் இருக்கு.
கேட்கவே ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்கு. அப்போ கடைசியா சிங்கின்னு சொன்னீங்களே, அது எப்படி? இதுலயும் இதே மாதிரி பாதிப்புகளா?
ஆமாங்க, சிங்கிலையும் பதினாறு வகைகள் சொல்றாங்க. இதுலயும் ஒரு ரெண்டு உதாரணம் சொல்றேன். மேகச்சிங்கி.
மேகச்சிங்கி.
இதுவும் பால்வினை நோய்களால வர்றதுன்னு சொல்றாங்க. பசியே இருக்காது, மலச்சிக்கல், இல்லைன்னா சிறுநீர் கட்டுறது, உடம்பு வறண்டு போறது, குறிப்பா உள்நாக்கு வறண்டு போகுமா. முதுகுத்தண்டுல கடுகு மாதிரி பொறிஞ்சி புண்ணாகும், குதத்துல புண் வரும், தீராத இருமல், காய்ச்சல், தூக்கமின்மை, ஏன் நம்ம உறவுகளை பாதிக்கிற அளவுக்கு கூட பிரச்சனை ஆகும்னு பல அறிகுறிகள் சொல்றாங்க. இதுவும் ஒரு சிஸ்டமிக் நோய் மாதிரி தான். அடுத்தது இராச சிங்கி. இது வந்து கண்ணுல போட்ட ஏதோ தப்பான மருந்தால, விழியில் மருந்து தண்ணில்னு குறிப்பு இருக்கு. இல்லனா வாதக்கரப்பான் நோயால வரலான்னு சொல்றாங்க. தாமரைப்பூ மாதிரி பரவி யானைக்கு மதம் பிடிச்சா ஒழுகுற மாதிரி நீர் வடியுமா. இது இளம் வயசுல வர கிரந்தி நோயோட தொடர்புடையதுன்னு சொல்றாங்க. முகத்தோட பொலிவு ராசவர்த்தினின்னு சொல்றாங்க, குறைஞ்சு உடல் மெலிஞ்சு கழுத்து பகுதியில புண் வரும்.
சிவந்து ஆழமா வலியோட புரையோடி சதை நீர் வடிஞ்சு உடல் ரொம்ப மோசமாகிடுமா. ஆக இந்த மூணு வகைகளும் பரங்கி, படாகம், சிங்கி இதெல்லாம் சாதாரண புண்கள் இல்ல. ரொம்ப தீவிரமான உடலையும் மனசையும் பாதிக்கிற, சில சமயம் குறிப்பிட்ட காரணங்களோட பால்வினை நோய், சுற்றுச்சூழல், வாழ்க்கை முறை தொடர்புடைய நிலைகளா பார்க்கப்பட்டிருக்கு.
இவ்ளோ தீவிரமான பலவிதமான புண்களை சரி பண்ண அவங்க கிட்ட என்ன மாதிரி தீர்வுகள் இருந்துச்சு? அவங்களோட சிகிச்சை முறைகள் எப்படி? எல்லா புண்ணுக்கும் ஒரே மாதிரி மருந்து கொடுத்தாங்களா, இல்ல அதுலயும் நுணுக்கமான வேறுபாடுகள் இருந்ததா?
நிச்சயமா நிச்சயமா நுணுக்கமான வேறுபாடுகள் இருந்துச்சு. அதுதான் சித்த மருத்துவத்தோட சிறப்பே. அவங்க சிகிச்சை முறைங்கிறது வெறும் மேல்பூச்சு மருந்தோட நிக்கல. உள்ளுக்கு சாப்பிட்ற மருந்து, வெளியில பூசுற மருந்துன்னு ரெண்டு விதமாவும் அணுகியிருக்காங்க. சில முக்கியமான சிகிச்சை முறைகளை மட்டும் இப்போ பார்ப்போம். அப்போ அதோட தத்துவம் புரியும். முதல்ல புண்ணை சுத்தம் பண்றதுக்கும் தேவையில்லாத கெட்ட சதைகளை நீக்கிறதுக்கும் காரம் அப்படின்னு ஒன்றை பயன்படுத்தியிருக்காங்க.
காரம்.
ஆமா, இது வந்து ஒரு மாதிரி எரிக்கும் தன்மை கொண்ட மருந்து. சண்டி பரங்கி மாதிரி கட்டுக்கடங்காத புண்ணு, ஆணி மாதிரி கட்டிகள், பௌத்திரம் மாதிரி ஆழமான பிரச்சனைகளுக்கு இதை பயன்படுத்தியிருக்காங்க. இதுல பாருங்க, சௌவீரம், துத்தம் காப்பர் சல்ஃபேட், கெவுரி ஆர்சனிக் காம்பவுண்ட்ஸ், அரிதாரம் ஆர்புமெண்ட் மாதிரி ரொம்ப ரொம்ப வீரியமான கனிம பொருட்களை பயன்படுத்தியிருக்காங்க. இது எவ்வளவு தீவிரமா அந்த புண்ணை சரி பண்ண நினைச்சாங்கன்னு காட்டுது. ஆனா ஆனா இது ரொம்ப கவனமா கையாள வேண்டிய விஷயம்.
ஆனா
இது ஆபத்தானதும் கூட. அடுத்ததா மருந்து தடவுன துணிகள். அதுக்கு பேரு சீலைகள். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு கலர்ல சீலை.
அப்படியா? கலர் வாரியா?
ஆமா. கருப்பு சீலை வந்து விஷக்கடிக்கும் தீராத புண்ணுக்கும், மஞ்சள் சீலை ஆணிக்கும், சிவப்பு சீலை பிளவை கட்டிகளுக்கும், வெள்ளை சீலை புத்துநோய் சண்டி புண்ணுக்குன்னு தனித்தனியா இருக்கு. இதுல கனிமங்கள், மூலிகைகள், பால் இதுல எல்லாம் துணியை ஊற வச்சு தயாரிக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட இப்போ சொல்றோமே டார்கெட்டட் ட்ரக் டெலிவரி, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் பாருங்க. அப்புறம் வெளிப்பூச்சுக்கு தைலங்கள், குழம்பு. இதுல நொச்சி, துளசி, துளசி மூலிகைகளோட சூதம், மெர்க்யூரி, கெந்தகம், சல்ஃபர் மாதிரி தாதுக்களையும் சேர்த்து எண்ணெயில காய்ச்சி பயன்படுத்துறாங்க.
இது வெறும் மேலோட்டமான புண்களுக்கு மட்டும் இல்ல, புரை, பௌத்திரம் மாதிரி ஆழமான புண்களுக்கும் இது பயன்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமா உள்ளுக்கு சாப்பிடுற மருந்து, அதுக்கு பேரு நெய்கள். இது பசு நெய்ல மூலிகைகளையும் சில சமயம் சூதம், கற்பூரம் மாதிரி பொருள்களையும் சேர்த்து காய்ச்சி தயாரிக்கிறாங்க.
நெய்யா? உள்ளுக்கு சாப்பிடுறதுக்கா?
ஆமா, குட்டம், பரங்கி, கிரந்தி, சிங்கி மாதிரி நோய்களுக்கு இதை கொடுக்கறாங்க. இது நோயோட மூல காரணத்தையே சரி செய்ய முயற்சி பண்ற மாதிரி. இதோட சேர்த்து பத்தியம் ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. உப்பு, புளியெல்லாம் தவிர்க்க சொல்றாங்க. இது உணவுக்கும் நோய்க்கும் எவ்வளோ தொடர்பு இருக்குன்னு அவங்க புரிஞ்சுகிட்டதை காட்டுது. இது இல்லாம புண்கள் மேல தூவுறதுக்கு பொடி, ஆழமான பொறைக்குள்ள வைக்கிறதுக்கு திரி, அதாவது மருந்து தடவுன கயிறு மாதிரி.
ஓஹோ.
அப்புறம் காயம் வச்சதுக்கு மேல பூசுறதுக்கு முலாம்னு இப்படி பலவிதமான முறைகள் இருக்கு. ஆக ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு வகை புண்ணுக்கும் ஏத்த மாதிரி சிகிச்சையை மாத்தி இருக்கிறாங்க.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. புண்ணோட வகை, அது ஏன் வருதுங்கிற காரணம், அது உடல் சார்ந்தது மட்டும் இல்லாம வாழ்க்கை முறை, மனநிலை சார்ந்ததும் கூட. அதுக்கு ஏத்த மாதிரி இத்தனை விதமான சிகிச்சைகள். காரம் போட்டு சுத்தம் பண்றதுல ஆரம்பிச்சு மூலிகை தாதுவெல்லாம் கலந்த எண்ணெய், நெய் வரைக்கும். இது ரொம்ப விரிவான, ரொம்ப ஆழமான ஒரு மருத்துவ முறைன்னு நல்லா தெரியுது. ஆனா நீங்க சொன்னீங்களே, இந்த சூதம், அரிதாரம், கெௌரின்னு, இதெல்லாம் கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கே. பாதரசம், ஆர்சனிக் இதெல்லாம் விஷம் தானே? இது எப்படி பயன்படுத்தினாங்க?
நீங்க கேட்கறது ரொம்ப ரொம்ப சரியான கேள்வி. இதுதான் இந்த அறிவை நாம அணுகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய விஷயம். இந்த நூல்கள்ல சொல்ற பல கனிம பொருட்கள், அதாவது பாதரச கலவைகள், ஆர்சனிக் கலவைகள், தாமிர சல்ஃபேட், இதெல்லாம் நேரடியா பயன்படுத்தினா கடுமையான விஷத்தன்மை உள்ளதுதான், சந்தேகமே இல்லை. ஆனா சித்த மருத்துவத்துல இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தி செய்யறதுன்னு பல முறைகள் இருக்கு.
சுத்தி செய்யறதா? அப்படின்னா?
சுத்தின்னா அந்த பொருளோட விஷத்தன்மையை நீக்கி அதோட மருத்துவ குணத்தை மட்டும் வெளிக்கொண்டு வருது. இதுக்கு பல படிநிலைகள் இருக்கு, பல மூலிகைகளை பயன்படுத்துவாங்க. ஆனா பாருங்க, அந்த சுத்தி முறைகள், சரியான அளவு, அதாவது டோசேஜ், யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாதுங்கிற அறிவு, இதெல்லாம் பல வருஷ பயிற்சி அனுபவம் மூலமா வர விஷயம். வெறும் புத்தகத்தை படிச்சுட்டு இதை யாராச்சும் முயற்சி செஞ்சா அது உயிருக்கே ஆபத்தா முடியும். அதனால அந்த நூல்கள்ல இருக்கிற தகவல்கள் நம்ம பாரம்பரிய அறிவோட ஆழத்தை காட்டுதே தவிர
நாமளே வீட்ல செஞ்சு பார்க்கறதுக்கான செய்முறை குறிப்புகள் இல்ல. இது ரொம்ப ரொம்ப முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கை.
நிச்சயமா இது மிக மிக முக்கியமான எச்சரிக்கை. அப்போ இந்த பழமையான அகத்தியர் இரண நூல் பத்தி நம்ம இவ்ளோ நேரம் பேசுனதுல இருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? இது வெறும் ஒரு வரலாற்று தகவலா, இல்ல இதுல இன்னைக்கும் நமக்கு கத்துக்க ஏதாச்சும் பாடம் இருக்கா?
நிச்சயமா பாடம் இருக்குங்க. முதல்ல இது நம்ம பாரம்பரிய மருத்துவ முறைகளோட நுணுக்கத்தையும் ஆழத்தையும் நமக்கு காட்டுது. நோய்களை வெறும் அறிகுறிகளா மட்டும் பார்க்காம உடம்போட வாத, பித்த, கப சமநிலை, நம்ம வாழ்க்கை முறை, மனநிலை, சுற்றுச்சூழல்னு பல கோணங்கள்ல அணுகியிருக்காங்க. இந்த முழுமையான பார்வை, அதாவது ஹோலிஸ்டிக் அப்ரோச்னு சொல்றோம்ல, அது இன்னைக்கு மறுபடியும் முக்கியத்துவம் பெற்று வருது. ரெண்டாவது, அவங்க பயன்படுத்திய மூலப்பொருட்களோட எண்ணிக்கை அது பிரமிக்க வைக்குது. மூலிகைகள், கனிமங்கள், விலங்கு பொருட்கள்னு இயற்கையில கிடைச்ச எத்தனையோ விஷயங்களை மருத்துவத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இதுல சிலது பின்னாடி நவீன அறிவியல் ஆய்வுகளுக்கு ஒரு தூண்டுதலா கூட அமையலாம். முக்கியமா இது ஆரோக்கியம், நோய் பத்தின ஒரு வேற கண்ணோட்டத்தை நமக்கு தருது. உடல் நலம்ங்கிறது வெறும் வியாதி இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல, அது நம்ம வாழ்க்கை முறை, நம்ம எண்ணங்கள், நம்ம செயல்கள், இது எல்லாத்தோடையும் தொடர்புடையதுங்கிற ஒரு ஆழமான புரிதல் இதுல இருக்கு. அந்த ஆபத்தான மருந்துகள் பத்தின எச்சரிக்கையோட சேர்த்து இந்த ஹோலிஸ்டிக் அணுகுமுறையை நம்ம கவனிப்பது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
அருமை. அப்போ நீங்க எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான் நினைக்கிறேன். இந்த நூல் புண்களுக்கு காரணமா பாவம், நியமங்களை விடுறது, அதிக ஆசைன்னு நம்மளோட அக வாழ்க்கை, நம்மளோட எண்ணங்கள் சார்ந்த விஷயங்களையும் சொல்லுது. நவீன அறிவியல் பெரும்பாலும் உடல் சார்ந்த காரணங்களே பாக்குது. ஒருவேளை அந்த காலத்துல உடல், மனம், ஒருவேளை ஆன்மீகம்னு எல்லாத்தையும் இணைச்சு பார்த்த அந்த பார்வை, அது இன்னைக்கு நாம ஏதோ முக்கியமான ஒன்றை இழந்துகிட்டு இருக்கிறோமோன்னு தோண வைக்குது. நம்ம உடல் நலத்துக்கும் நம்ம மனநிலைக்கும் நம்ம வாழ்க்கை முறைக்கும் உள்ள அந்த ஆழமான தொடர்பை நாம சரியா புரிஞ்சுக்க தவறிட்டோமா? என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.